ஜெம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம்.
கார்த்திகை மாதம் என்பது தமிழ் மாதத்தின் எட்டாவது மாதமாகும். ஜோதிடத்தின்படி சூரியன் விருச்சகம் ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தை தான் கார்த்திகை மாதம் என்று அழைக்கின்றோம். இப்போது இந்த கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். கார்த்திகை மாதம் பிறந்தவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள், கடவுளை மட்டுமே பெரிதாக மதிப்பவர்கள். குறிப்பாக இவர்கள் தங்கள் கொள்கையை விட்டு காரியத்தை சாதிக்க விரும்ப மாட்டார்கள். எதையும் அதன் போக்கில் விட்டு விடுபவர்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையின் அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்தை சிறந்த முறையில் கையாளும் திறமை உடையவர்கள். இரக்க குணத்திற்கு பெயர் பெற்றவர்கள். மேலும் இவர்கள் கண்ணியமானவர்கள். பொதுவாகவே இவர்கள் யாரிடமும் அதிகமாக பழக மாட்டார்கள். இதனாலேயே இவர்களுக்கு நண்பர்கள் மிகவும் குறைவாம். ஆனால் இவர்களோ தங்கள் எதிரிகளை தன்னுடைய வசமாக்கிக் கொள்ளும் திறமையை உடையவர்கள். கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள் ஒரு செயலில் இறங்கிவிட்டால் அந்த செயலை சிறப்பாக செய்து முடிப்பார்களாம். இவர்கள் தங்கள் இளம் வயதிலேயே பலவிதமான சோதனைகள் மற்றும் வேதனைகளை சந்தித்திருப்பார்கள். அதனால் இவர்கள் தங்கள் இளம் வயதில் முதிர்ந்த அனுபவத்தை பெற்றிருப்பார்கள். கடவுளின் மீது அதிக பற்று உடையவர்கள். இவர்களிடம் சகிப்புத்தன்மை அதிகம் இருப்பதால் சமூகத்தில் இவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை எளிதில் அடைவார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் யாருக்காகவும் தன்னுடைய குறிக்கோளை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் மற்றவர்களின் குறை மற்றும் குற்றங்களை ஒளிவு மறைவு இல்லாமல் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் சொல்லிவிடுவார்கள். இதனால்தான் என்னவோ இவர்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் எண்ணிக்கை மிகவும் குறைவாம். பழிக்கு பழி வாங்கும் குணமுடையவர்கள். எப்படியெனில் தன்னை பற்றி புறம் பேசுபவர்களையும் தனக்கு தீங்கு விளைவிக்க முயன்றவர்களையும் தகுந்த நேரம் பார்த்து பழிக்கு பழி வாங்கிவிடுவார்கள். அதுபோல கார்த்திகை மாதத்தில் பிறந்த பெண்களினுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் இம்மாதம் பிறந்த பெண்கள் பெரியவர்களிடம் மரியாதை மற்றும் பணிவுடன் நடந்து கொள்வார்களாம். இவர்கள் தானம் தர்மம் செய்வதில் வல்லவர்களாம். குறிப்பாக இந்த மாதத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் ஆண் சகல பாக்கியங்களையும் நன்மைகளையும் வாழ்க்கையில் பெறுவது உறுதி என்கிறார்கள்.